வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம மீனம் டுடே rasi palan சேனல் மூலமாக மீன ராசிக்கான பிரத்யேகமான ராசி பலன்களை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். கண்டிப்பாக மற்ற ராசிகளுக்கான rasi palangal வேணும் அப்படின்னா டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே நான் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள்.
நமது மீனம் டுடே rasi palan சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் 17.01.2022 திங்கட்கிழமை. தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் தை மாதம் 4ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:34. நல்ல நேரம் காலை 6:30 முதல் 7:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 9:30 முதல் 10:30 வரை. இரவு 7:30 முதல் 8:30 வரை. ராகு காலம் காலை 7:30 முதல் 9 மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. யமகண்டம் காலை 10:30 முதல் 12 மணி வரை. திதி இன்று அதிகாலை 4:12 வரை சதுர்த்தசி, பின்பு பௌர்ணமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 3:14 வரை திருவாதிரை, பின்பு புனர்பூசம். சந்திராஷ்டமம் கேட்டை நட்சத்திரத்திற்கு. சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலைகள்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, தனுசில் சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய், மகரத்தில் சனி மற்றும் சூரியன், கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது மீனராசி அன்பர்களுக்கு என்னென்ன நல்லது நடக்கும், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ராசிக்கு 10ஆம் இடத்தில் 3 கிரக சேர்க்கையாக சுக்கிரனுடன் புதன் மற்றும் செவ்வாய் ஆகிய கிரகங்கள் இணைந்து காணப்படுகின்றன. மேலும் ராசிக்கு 11ஆம் இடத்தில் சனி பகவானுடன் சூரிய பகவான் இணைந்து காணப்படுகிறார். இத்தகைய கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையில் புதிய பாதைகளை நீங்கள் தேடி கண்டுபிடிக்கக்கூடிய மனத்தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது சிந்தனை வளம் அதிகரிக்கும். உங்களுக்கு முன்னேற்றகரமான நல்ல பாதைகள் புலப்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். இதுவரை உங்களது காரியங்களில் இருந்து வந்திருந்த மந்தத்தன்மை நீங்கி சுறுசுறுப்புடன் செயல்படக்கூடிய ஒரு சிறந்த தினமாக நீங்கள் அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். இன்றைய தினம் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க முழு ஆனந்தமும் மகிழ்ச்சியும் நீங்கள் பெற விரும்பினால் கண்டிப்பாக நீங்கள் இன்றைய தினம் கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. இன்றைய தினம் நீங்கள் கடன் வாங்கினால் அதனால் சில சங்கடங்களை சந்திக்க வேண்டும் என்பதால் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினால் கண்டிப்பாக கடன் வாங்குவதை தவிர்ப்பது உங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன் தரும். ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு வெகு நாட்களாக வாராக்கடனாக இருந்த தொகைகள் இன்றைய தினம் உங்களது கைக்கு வர யோசனைகள் நீங்கள் செய்தால் கண்டிப்பாக அதில் நல்ல பலன் தரும். இன்றைய தினம் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வந்திருந்த உங்களுக்கு வரவேண்டிய பணங்களை நீங்கள் இப்பொழுது சற்று ப்ரெஷர் போட்டால் போதும், உங்களுக்கு நீண்ட நாட்களாக நீங்கள் வராது என்று நினைத்துக் கொண்டிருந்த பண வரவுகள் கூட இப்பொழுது உங்களுக்கு வசூலாகும். எனவே இந்த சூழ்நிலையை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு வாராக்கடன்களால் உள்ள பணத்தை நீங்கள் வசூல் செய்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது நடவடிக்கைகளில் உங்களது நெருக்கமானவர்கள் சற்று குற்றங்கள் கண்டுபிடிக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது.
எனவே இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு மன கஷ்டங்கள் ஏற்படலாம். ஆனாலும் அது சரியாகிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை பேரின்பத்தில் மூழ்கி இன்பம் அடையும். இதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சியான களிப்பான நாளாக இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில் அமையும். இன்றைய தினம் உங்களது அலுவலகத்தில் கூட நீங்கள் மிகவும் சிறப்பு வாய்ந்த நபராக உணர்வீர்கள். உங்களது மதிப்பும் செல்வாக்கும் உயரக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமையப்பெறும். நீங்கள் ரொம்ப நாட்களாக பிஸியாகவே இருந்து கொண்டிருந்திருக்கலாம். ஆனால் இன்றைய தினம் உங்களுக்கு சற்று ஓய்வுகள் கிடைக்கும். உங்களுக்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்கி கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களுக்கும் உங்களது வாழ்க்கை துணைக்கும் இடையே மன நிம்மதி மற்றும் நல்ல ஒரு நெருக்கங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் எந்த ஒரு வாக்கையும் கொடுத்திருந்தால் கண்டிப்பாக அதனை காப்பாற்றி மகிழக்கூடிய ஒரு மன நிம்மதியான நாளாக அமைய பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு செல்வந்தர்கள் ஆதரவு கொடுப்பதால் அதன் மூலமாக மனதில் சந்தோஷங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு சிறந்த தினமாக அமையப் பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நமது மீனராசி அன்பர்கள் இன்றைய தினம் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய இன்றைய தினத்திற்கான அதிர்ஷ்ட நிறங்கள் பிரவுன் மற்றும் கிரே. இன்றைய இரண்டு நிறங்களையும் நீங்கள் இன்றைய தினம் பயன்படுத்தலாம். மேலும் இன்றைய தினத்திற்கான உங்களது அதிர்ஷ்ட எண் 1. நமது மீனம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். உங்களது சப்போர்ட் எங்களுக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாகும். இன்றைய தினம் மீனராசி என்பவர்களுக்கான நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். இன்றைய தினம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் உங்களுக்கு புதிய சிந்தனைகள் புலப்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறுவீர்கள். இதன் மூலமாக உங்களது தொழிலில் நல்ல முன்னேற்றங்களை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். இன்றைய தினம் உங்களது வாழ்வில் சில மாற்றங்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலையை நீங்கள் அமைத்துக் கொள்வீர்கள். உத்தரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு அளிக்கப்பட்ட பொறுப்புகள் குறையக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் எதிர்பாராத சில பயணங்கள் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகளே நடைபெறும். இன்றைய தினம் உங்களுக்கு புதிய பாதைகள் புலப்படும். இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைய தினம் தனது ஆரோக்கியம் தொடர்பான விஷயங்களில் கூடுதல் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய நாளாக அமையப்பெறுகிறது. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு உடம்புக்கு ஒத்துக்காது என்று நீங்கள் அறிய தெரிந்த உங்களுக்கு கண்டுபிடிக்கப்பட்ட உணவு வகைகளை நீங்கள் இன்றைய தினம் தவிர்த்து விடுவது மிகவும் நல்லது. தெரிஞ்சு இன்றைய தினம் நீங்கள் உங்களுக்கு உடல் நலத்தை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். எனவே இன்றைய தினம் முடிந்தவரை வீட்டிலேயே சாப்பிடுவதை பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். உங்களுக்கு அதன் மூலமாக உடல் தொந்தரவுகள் ஏற்படுவதை தவிர்க்க முடியும். எனவே உணவு கட்டுப்பாடு இன்றைய தினம் மிக அவசியம். ஆரோக்கியத்தில் அதிகமாக விழிப்புணர்வு தேவை. இதைவற்றை நீங்கள் இன்று பயன்படுத்தினால் நல்ல ஒரு சுகமான நிறைவான வாழ்க்கையை இன்றைய தினம் நீங்கள் அனுபவிக்க முடியும்.
நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலினாலும் பரவாயில்ல, உங்கள் கருத்துக்களை நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட சொல்லலாம். அது நம்ம வீடியோவை மேலும் இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும். ஸோ உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. மீண்டும் புதிய வீடியோவில் நாளை காலை புதிய தினத்தன்று உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.